நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது சிங்கம் கலையிறங்கியாச்சு அப்படின்னு தான் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அப்போ திருடி நீதானா, எல்லாம் முன்னாடி நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, மேடம் கண்டிப்பாக இவ அப்படி பண்ணியிருக்க மாட்டா, என் குடும்பத்து பொண்ணு தான், இவ வந்துட்டு அப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, போலீஸ் செலெக்ஷனில் கூட இவ செலக்ட் ஆகிருக்கா அப்படின்னு சொல்ல, ஏன் போலீஸ் ஆகிட்டு கிரிமினல் பண்ணுறது இல்லையா, இவ அதுக்கு முன்னாடியே பண்ணுறா போல, இவளை பிடிச்சி உள்ளே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்லி இருக்கால அவள் பிடிச்சி வீராவை உள்ளே போட்டுடுறாங்க. உடனே வந்துட்டு மூப்பனாதி விறுவிறுன்னு வெளியில் வந்து சண்முகத்துக்கு தான் கால் பண்ணுறாங்க. ஐயா போச்சு போச்சு அப்படின்னு சொல்ல, என்னாச்சு அப்படின்னதும் இந்த மாதிரி நம்ம வீரா பாப்பாவை பிடிச்சி ஜெயிலுக்குள்ளே போட்டாங்க அப்படின்னு சொல்ல, எவ்வ அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சண்முகமும் பரணியும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் தான் கிளம்பி வர்றாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அண்ணே நான் எந்த தப்புமே பண்ணவே இல்லைனே அப்படின்னு சொல்லிட்டு வீரா அழுகுறாங்க. அப்போ வந்துட்டு பரணி சொல்கிறாங்க, என்ன நடந்துச்சு முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்ல, நான் பஸ்ஸில் வந்துட்டு இந்த மாதிரி போயிட்டு இருந்தேன், அப்போது திடீர்னு ஒருத்தங்க செயினை காணுன்னு சொன்னாங்க, நான் தான் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து திருப்பி கொண்டு வந்து செக் பண்ண விட்டேன், கடைசியில் பார்த்தா செயின் என் பேக்கில் இருந்துச்சு, ஆனால் நான் கண்டிப்பாக அதை எடுக்கலனே அப்படின்னு சொல்ல, ஏழை நீ என் தங்கச்சி இல்லை, என் தங்கச்சியை பற்றி எனக்கு தெரியாது, இதை வந்துட்டு யாரோ தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல பரணி சொல்கிறாங்க. ஆமாம் வீரா, நீ எதுக்கு பயப்படாத, உனக்கு ஒன்றுமே ஆகாது, யாரோ உன்னை மாட்டி விடணும்னு இந்த மாதிரிலாம் ஃப்ரேம் பண்ணி உன்னை இதில் சிக்க வச்சுருக்காங்க, கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வந்துடலாம், நீ பயப்படாமல் இரு, உன்னோட தைரியம் தான் உன்னை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்கிறாங்க. சரிடி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் இப்போ தான் வந்துட்டு போலீஸ்க்கே செலக்ட் ஆகியிருக்கேன், என் மேலே மட்டும் இப்படி கேஸ் விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், என்னோட கனவே போயிடும், இனி எனக்கு வாழ்க்கைன்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல, ஏய் நீ எதுக்கு அவ்வளோ தூரம்லாம் யோசிச்சுட்டு இருக்க, இந்த அண்ணன் உன்னை அவ்வளோ தூரத்தில் விட்டுருவனா அப்படின்னு சொல்லிட்டு அவனை எப்படி இருப்பான்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்ல, ஆ எனக்கு தெரியும், அந்த லேடியும் தெரியும் அவனையும் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேமா வந்துட்டு விறுவிறுன்னு கனியை வந்துட்டு கூப்பிட்டு வர்றாங்க. கனி தான் வந்துட்டு டிராயிங் நல்லா வரிவாள்ல, வீரா வந்துட்டு என் எப்படி சொல்கிறாளோ அது மாதிரி வர அப்படின்னு சொல்ல, கனியை வந்துட்டு அவனை வரிஞ்சு வரிஞ்சு கொடுக்குறாங்க. உடனே வீரா சொல்கிறாங்க, அண்ணே அவன் எப்படி இருக்கானோ அது மாதிரி தத்ரூபமாக வரைஞ்சு கொடுத்துருக்கானே அப்படின்னு சொல்ல, எங்கிட்டு வந்துட்டு அந்த வெள்ளி உடனே இவன் மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க, அவளை உடனே வந்துட்டு கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, முத்துப்பாண்டிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. மேடம் கொஞ்சம் பொறுக்கல மேடம், இதில் யார் குற்றவாளின்னு உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்ல, என்ன உங்கள் குடும்பத்தில் ஒரு பொண்ணுனோடனே அவங்களுக்கு சாதகமாக பண்ணிட்டு இருக்கீங்களா, சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளி சொல்ல, முத்துப்பாண்டி என்ன தெரியா பண்ணன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. உடனே வந்துட்டு அந்த டிராயிங் ஸ்கெட்ச் எடுத்துகிட்டு முத்துப்பாண்டி கிட்ட வர்றாங்க. இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் பொறுத்துக்கோ, நாளை காலைக்குள்ளே இவன் எங்கே இருந்தாலும் உன் முன்னாடி கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு பாட்டெல்லாம் போட்டு சண்முகம் உங்க கிளம்ப, அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.